என்னோட பேர் பூர்ணிமா முனிஸ் சார்.
பூர்ணிமா, ஓகே.
எனக்கு வந்து இந்த கெமிக்கல் ஃபார்முலா இது இதெல்லாம் பண்ண என்ன பண்ணணும் அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஃபுல்லாக ஆக்னி வந்து ஒரு ஒரு சும்மா ஒரு கொசு கடிச்சா கூட ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாக கொப்பளம் வர்றது அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த சித்தா ஆயுர்வேதிக் இதுலலாம் பார்த்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட கேட்டு பாருங்க, மூஞ்சி ஃபுல்லாகவே ரெட்டாக தான் வந்தேன். ஒரு ஒரு ரெண்டு வாரத்தில் அந்த மாதிரி ஃபுல்லாகவே ரெட் ஆயிடுச்சு. ஆனால் அதை மாற்ற எனக்கு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இன்னுமே அந்த ஒரு இதெல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல் போனேன், நிறைய செலவழிச்சோம், ஆனால் எதுவுமே கேட்கல.
இருக்குது.
இந்த சித்தா இதுக்குள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் தான் இதாச்சு. அதான் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னு சொன்னோடனே சரி நம்ம போவோம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், நம்ம வெளியே போய் ஒரு இது கற்றுக்கிறதுக்கு நம்மளே பண்ணி பார்ப்போம் அப்படி.
இப்போ உங்களால தனியாக சோப் பண்ண முடியுமா?
ஆ பண்ண முடியும் சார்.
வேற என்னம்மா ஃபீல் பண்ணீங்க உணர்ந்தீங்க?
அதே மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த குப்பைமேனி இதெல்லாம் சோப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அரைச்சு கொடுப்பாங்க அந்த ஆயுர்வேதிக் சித்தால.
குடிக்க சொல்லுவாங்க. நான் சொன்னேனுங்களா?
அதெல்லாம்
நேற்று என்ன சொன்னேன்? குப்பை மீனி வந்து மெடிசனா யூஸ் பண்றாங்கன்னு சொன்னனுங்களா? வேற என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா.
எல்லாரும் ட்ரை பண்ணல, எல்லாரும் செய்வோம், அந்த முடிவுக்கு வாங்க. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன் அது நெகட்டிவா பேசுவான்னு? எல்லாரும் செய்யறோம், செஞ்சு பார்த்து சக்சஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவா பேசுவோம். ஓகேவா? தேங்க்ஸ்மா.